Hello everyone, welcome to ZamZam Online Shopping. இன்றைக்கி தேதி பதிமூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி டாப்ஸ் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நூற்றி அறுபது ரூபாயில் இருந்து ஆரம்பித்து இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்கக்கூடிய டாப்ஸ் கலெக்ஷனை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த குர்த்தி கலெக்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சைடு ஓப்பன் கலெக்ஷன் மட்டும்தான் அதிகமாக வந்திருக்கு. ஒரே ஒரு பேட்டர்ன் மட்டும்தான் வந்து உங்களுக்கு லாங் அனார்கலி குர்த்தி கலெக்ஷன் வந்திருக்கும். அதுவும் ஒன் சிக்ஸ்டி ருபீஸு. இதில் என்னென்ன கலெக்ஷன் இருக்குது, என்னென்ன மாடல் இருக்குது, இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவோட ஆரம்பத்தில் நம்ம பார்க்க போகிறது சீக்வன்ஸ், அதாவது எம்ப்ராய்டரி ஒர்க்கோட வந்திருக்கக்கூடிய டாப்ஸ் கலெக்ஷன். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி. இருக்கிறதுலே இது மட்டும்தாங்க ரேட்டு கூட. இதோட ரேட்டு டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. இந்த டாப்ஸ் கலெக்ஷனில் இந்த சென்டரில் இருக்கக்கூடிய எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியான எம்ப்ராய்டரி. ஃபேப்ரிக் வந்து டூ டோன் ரயான் மெட்டீரியலை மேனுஃபேக்சரிங் பண்ணப்பட்ட டாப்ஸ் கலெக்ஷன். இதில் அவைலபிள் கலர்ஸ் வந்து நாலு இருக்குது. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல், எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் மட்டும் தான் அவைலபிலிட்டி இருக்குது. இன்னர் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா thirty two thirty four wear பண்ணுறவங்களுக்கு கரெக்டாக இருக்கக்கூடிய இந்த டாப்ஸ் கலெக்ஷனில் மொத்தம் நாலு கலர் காம்பினேஷன் இருக்குது. பாட்டில் க்ரீன் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் இங்க் ப்ளூ நம்ம பார்த்த கலர் இருக்குது, மெரூன் கலர் இருக்குது, பிளாக் கலர் இருக்குது. மொத்தம் நாலு கலர் காம்பினேஷன் இருக்குது. எம்ப்ராய்டரி டாப் நாச்சாக இருக்கும். அவைலபிள் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல், எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் மட்டும் தான் அவைலபிலிட்டி இருக்குது. வேணுன்றதை வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான இந்த குர்த்தியை two fifty rupees plus shipping charges எக்ஸ்ட்ராவுக்கு தரோம். டாப்ஸ் கலெக்ஷன் வாங்குறவங்க நீங்கள் இதோட சேர்ந்து லெகின், துப்பட்டா, பட்டியாலா எது வேணும்னாலும் நம்மள்ட்ட வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி பார்த்தே வாங்கிக்கலாம். துப்பட்டாலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலிருந்து இருக்குது. லெகின்ஸு, பட்டியாலா அதோட ரேட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிற டாப்ஸ் கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே embroidery side open kurti collection. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கணுன்றக்காக டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எடுத்து வந்திருக்கேன். அவைலபிள் சைஸஸ் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல். இதில் ஒரே கலர் காம்பினேஷனில் நிறைய டாப்ஸ் கலெக்ஷன் கிடைக்கும். ஆனால் அதில் இருக்கக்கூடிய சீக்வன்ஸ் ஒர்க்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக வேரியேஷன் ஆகும். இப்போ நம்ம பார்க்கறது டார்க் இங்க் ப்ளூ, ஆனால் அங்கே விரிச்சிருக்க டாப்ஸுக்கும் அதே இதில் இருக்கக்கூடிய மற்ற சீக்வன்ஸுக்கும் வித்தியாசம் இருக்கும். ஆனால் கலர் எல்லாமே சேமாக தான் வரும். மொத்தம் எட்டு கலர் காம்பினேஷன் அவைலபிலிட்டி இருக்குது. டார்க் இங்க் ப்ளூ இருக்குது, ஸ்கை ப்ளூ இருக்குது, ஒயிட் இருக்குது, ரெட் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, தென் ராமர் க்ரீன் கலர் அவைலபிலிட்டி இருக்குது. அது எல்லாத்தையும் வீடியோவில் டீட்டெயிலாக காமிச்சிருக்கோம். ஆனால் எல்லா பீஸும் எல்லா ஒர்க்கும் ஓப்பன் பண்ணி காட்டலை, ஏன்னா வீடியோ ரொம்ப லெங்க்த்தாக போயிடக்கூடாதுன்றக்காக இருக்கிற கலெக்ஷனில் நாலு கலர் மட்டும் காம்பினேஷன் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம். நீங்கள் எல்லாத்தையும் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி பார்த்தே வாங்கிக்கலாம்.
இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நாவல் பழ கலரு. நாவல் பழ கலர் அவைலபிலிட்டி இருக்குன்ற சொல்ல மறந்துட்டோம். அதே மாதிரி பிஸ்தா க்ரீன் ஆர் எலைச்சி க்ரீன் சொல்லுவாங்களா, அந்த கலரும் அவைலபிலிட்டி இருக்குது. ஒயிட் என்னோடய ஃபேவரட் கலரு ஒயிட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு பேட்டர்ன் ஒன்று இருக்குது. அந்த பேட்டர்ன் இப்போ காட்ட போகிறேன். அந்த பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ், அதாவது இந்த இது சிம்பிளான சீக்வன்ஸு, கான்ட்ராஸ்ட் இல்லாமல் அந்த டாப்ஸ் கலருக்கே வரும்ல சீக்வன்ஸு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய இதில் ஒரு நாலு கலர் காம்பினேஷன் அவைலபிலிட்டி இருக்குது. இது எல்லாத்தையும் இரநூறுபாய்க்கு தரும், ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. இந்த தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஷிப்பிங்க்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு மினிமம் நாலு டாப்ஸ் வரைக்கும் நிற்கும். இல்லை நீங்கள் மூணு டாப்ஸ் ஒரு லெகின் ஒரு துப்பட்டா உங்களுக்கு பிடிச்சது கூட வாங்கிக்கலாம். வீடியோவில் அடுத்தா நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் டாப்ஸ் கலெக்ஷன். இது ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் டைம் அப்லோட் பண்ணோம்ல ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு அப்லோட் பண்ண பாப்கார்ன் மாதிரி இல்லாமல் இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கும் இந்த ஃபேப்ரிக்கை. சைடு ஓப்பன் குர்த்தி கலெக்ஷனில் ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கலர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இதில் அவைலபிள் சைஸு எக்ஸ்எல் மட்டும்தாங்க அவைலபிலிட்டி இருக்குது. இதில் வந்து பெரிய சைஸஸ் வரலை. இந்த டாப்ஸ் கலெக்ஷனை மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஏன்னா லாஸ்ட் டைமே நிறைய பேருக்கு கிடைக்கலன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த டாப்ஸில் வெறும் எண்பத்தி ரெண்டு டாப்ஸ் தான் வந்திருக்கு. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியான ஸ்டாக்குங்க. இதெல்லாம் வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே புக் ஆயிரும். அதனால் எவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த டாப்ஸ் கலெக்ஷன்லாம் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்குறது. நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா நம்ம லாங்லேருந்து வந்து அலையிறதுக்கு ஆட்டோவுக்கே இவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி செலவு பண்ணி வர்ற காசுலேயே நம்ம வீட்டில் இந்த மாதிரி வாங்கிக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ இந்த ஒன் எயிட்டி டாப்ஸ் நீங்கள் மூணு டாப்ஸ் எடுக்கிறீங்கன்னா ஐநூற்றி நாற்பது ரூபா வரும், ப்ளஸ் முப்பத்தஞ்சு ரூபா ஷிப்பிங் சார்ஜ் எக்ஸ்ட்ரா. இதுவே வெளியூர்லேருந்து மதுரைக்கு பர்ச்சேஸ்க்கு வந்துட்டு போகிறவங்களுக்கு ஆகிற செலவை விட கம்மியான ரேட்டுக்கே வீட்டுக்கு போயிருதுன்றனால எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேருந்தே பர்ச்சேஸ் பண்ண பார்ப்பாங்க. அதனால் டாப்ஸ் கலெக்ஷன் வேகமாக புக் ஆயிரும். அதனால் இந்த டாப்ஸ் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கிடைக்க மாட்டேங்குது. எவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கிறீங்களோ புக் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணும்போதும் வீடியோவோட ஆரம்பத்திலேயே அன்றைக்கி என்ன நாள்ன்றதை தெளிவாக சொல்லிடுவோம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க ஒரு வாரம் கழித்து ரெண்டு வாரம் கழித்து கேட்கும்போது இந்த கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. ஆனால் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா புது புது கலெக்ஷன் அப்லோட் பண்ணுவோம். புதுசாக வெரைட்டிஸாக டாப்ஸ் கலெக்ஷன், சேரீ கலெக்ஷன் எல்லாமே எடுத்து கொண்டு வந்து அப்லோட் பண்ணுவோம். அதனால் நீங்கள் மறக்காமல் உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டு எது வேணுமோ அதை டக்குன்னு புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சப்போஸ் இன்கேஸ் நீங்கள் கேட்குற டாப்ஸ் கலெக்ஷன் சோல்ட் அவுட் ஆகிட்டாலும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நிறைய டாப்ஸ் கலெக்ஷன் புதுசு புதுசாக எடுத்து கொண்டு வந்து அப்லோட் பண்ணுவோம். நிறைய ஆஃபர்லையும் எடுத்து கொண்டு வந்து அப்லோட் பண்ணுவோம். அதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவில் கடைசியாக நம்ம பார்க்க போகிற டாப்ஸ் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் மெட்டீரியல் டாப்ஸ் கலெக்ஷன் தான். ஆனால் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் ரெண்டு விதமான கலெக்ஷன் வந்திருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா லாங் அனார்கலி குர்த்தி. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு தான் தரோம். ஆனால் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சைடு ஓப்பன் குர்த்தி கலெக்ஷனும் வந்திருக்கு. அதோட விலையும் நூற்றி அறுபது ரூபா தான். ஆனால் நம்ம ஓப்பன் பண்ணும்போது எது சைடு ஓப்பன் குர்த்தி எது லாங் அனார்கலி குர்த்தின்றது வீடியோ கால் பண்ணி பார்க்குறவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னா இது நம்ம ரகம் பிரிக்கலை, வந்த கலெக்ஷன் எல்லாமே ஆவரேஜ் ரேட்டாக வந்தனால ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட்டில் எது வேணாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது சைடு ஓப்பன் குர்த்தி. இதோட ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி. இந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் மெட்டீரியல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்க இந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி டாப்ஸ் கலெக்ஷன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இதே மாதிரி டாப்ஸ் கலெக்ஷன் ரெகுலராக பார்க்குறக்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேணுன்ற ப்ராடக்ட் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னாலும் அடுத்தடுத்து நிறைய கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கொண்டு வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு எந்த மாதிரி டாப்ஸ் கலெக்ஷன் அப்லோட் பண்ணுன்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்தா உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திக்கலாம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் South Masi Zamzam Textiles.